ஹலோ ட்ரேடர்ஸ், நான் லாஸ்ட்டு ஒரு 3 மந்த்துக்கு முன்ன ஒரு ஸ்டாக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அந்த ஸ்டாக் இப்போ எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் தந்துச்சிங்கன்னா ஃபுல் டீட்டெயிலில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்மையாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிகமான விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் தந்துச்சுன்னு பார்க்கலாம். நான் இங்கே எதுவும் உங்ககிட்ட சும்மா ஃபேக்காலாம் கதை விடலை, எல்லாமே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே செக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் டேரெக்டாகவே செக் பண்ணிக்கலாம். நான் ஓல்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தப்ப இங்கே வீடியோவுக்கு டைட்டில் வச்சுருந்தது செம்மையாக இருக்கிற 3 பெஸ்ட்டு பிரேக் அவுட் ஸ்டாக் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவுக்கு டைட்டில் வச்சுருந்தேன். அண்ட் அந்த வீடியோவுமே அப்லோட் பண்ணது ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இந்த 3 மந்த்ஸ் நல்லா கிளியராக பார்க்குது. எக்ஸாக்டாக வந்து நம்ம டேட் பார்த்துச்சுன்னா 5th மார்ச்சுக்கு தான் நான் இந்த வீடியோவுமே இங்கே அப்லோட் பண்ணியிருந்தேன். ஓல்டு வீடியோ நீங்கள் ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்துச்சுன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிக்கிறேன், ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும் அதுக்காக. அண்டு ஓல்டு வீடியோ பண்ணியிருந்தப்ப இங்கே இருந்த ஸ்டாக் ப்ரைஸ் வீடியோவில் கிளியராக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு நான் இங்கே ஜூம் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். 4531ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அண்ட் ஸ்டாக் நேம் கிராஃப்ட்ஸ்மேன் ஆட்டோமேஷன் ஸ்டாக் தான். இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாருச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து அதிகமாக நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 5271ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா நம்மளோட ஸ்டாக் டார்கெட் இருக்குல்ல, அதை ஹிட் ஆக்கிட்டு இப்பயுமே கீழே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இங்கே எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை. நம்மளது இங்கே செம்மையாக ப்ராஃபிட் கிடச்சிச்சா அதை மட்டும்தான் இங்கே பார்க்கணும். நான் இப்பயே சொல்கிறேன், நான் இங்கே எதுவும் சும்மா ஃபேக்காலாம் உங்ககிட்ட கதைலாம் விடலை. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே செக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஃபுல்லாகவே இங்கே செக் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் தந்திருக்கேன், நீங்கள் அங்கேருந்து பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே ஃபுல் டீட்டெயில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறது. அண்ட் டெக்னிக்கல்ஸில் எல்லாமே உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓல்டு வீடியோஸில் இருக்கிற சேட் பேட்டர்னை நீங்கள் நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் ஒன்ஸ் வந்து நீங்கள் சேட் வந்து நான் மேக் பண்ணிட்டேன்னா அதை எடிட்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டேன். அந்த சேட் வந்து நீங்கள் கிளியராக நீங்கள் பார்க்க முடியும். அது இங்கே கிளியராக இருக்குது நான் சொன்ன மாதிரியே. சேம் டைம் நான் இங்கே வீடியோ அப்லோட் பண்ண டேட்டுமே நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அண்ட் வீடியோ அப்லோட் பண்ண டேட் வந்து இங்கே 5th March இருக்குது. அண்ட் அதே போல் நம்ம இங்கே வீடியோ அப்லோட் பண்ணது ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 5th March வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அண்ட் நம்ம டார்கெட்டுமே ஹிட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ஹையில் வந்து ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே நம்மளோட டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆகிருக்கும், அதுவுமே இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அட் the same time நம்ம பை பண்ணது வந்து எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 5th மார்ச்சுக்கு நம்ம இங்கே பை பண்ணோம். அட் the same time நம்ம டார்கெட் வந்து செல் பண்ணிட்டோம். ஒரு அரௌண்ட் வந்து இங்கேயுமே நியர் அபவுட் பார்க்க முடியும். ஒரு 28% ஒரு செம்மையான ரேலி ரிட்டர்ன்ஸ் வந்து எங்கேயுமே நல்லா கிளியராக கிடச்சிருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. அண்ட் இந்த 28% ரிட்டர்னு எவ்வளோ டைம் பீரியடில் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து வெறும் ஜஸ்ட் இங்கே 3 மந்த்ஸ்க்குள்ளேயே இந்த 28% which means 84 டேஸ்க்குள்ளேயே இந்த ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கு. அதாவது ஒரு பர் மந்த் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் சொன்னாலும் ஒரு 8லேருந்து ஒரு 9% ஒரு செம்ம ரிட்டர்ன் வந்து இங்கே பார்க்க முடிஞ்சிருக்கு. இந்த ரிட்டர்ன்லாம் ஒன்றும் கம்மியான ரிட்டர்ன்லாம் இல்லை, செம்மையான அதுவும் மேசிவான ரிட்டர்ன் தான். ஈவன் சொல்ல போச்சுன்னா நம்ம வேறு இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து இந்த எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இந்த கோல்டில் போட்டாலும் இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணாலும் இந்த அளவுக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் இங்கே பார்க்க முடியாது. வெறும் ஜஸ்ட்டு ஒன் அண்ட் ஒன்லி ஈக்விட்டி இது ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி செம்மையான ரிட்டர்ன், அதுவும் ரொம்ப கம்மியான டைம் பீரியட்குள்ளேயே பார்க்க முடியும். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே ஃபுல்லாக டீட்டெயிலில் அனலைஸ் பண்ணலாம். அண்ட் மார்க்கெட்டில் லாஸே இல்லாமல் லைஃப் டைமுக்கு மணியும் மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னோட ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் ஸ்விங் ட்ரேடிங்கை பற்றி நான் ஃபுல்லாகவே ஒன்று விடாமல் இங்கே எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நார்மலாகவே கிளாஸ் ஃபீஸ் இங்கே 10,000 சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அதே வந்து டிஸ்கவுண்ட் ஆஃபரால் ரொம்ப ரொம்ப கம்மியாக வெறும் ஜஸ்ட்டு 1300 தான் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் அதிகமான டைம்க்கு இருக்காது, லிமிட்டடான டைம் பீரியடுக்கு மட்டும்தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கும். ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லைஃப் டைமுக்கு லாஸே இல்லாமல் ப்ராஃபிட் மேக் பண்ண ஹெல்ப்பாக இருக்கும். என்னோட WhatsApp கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ண இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். லைஃப் டைம் லாஸே இல்லாமல் ப்ராஃபிட் மேக் பண்ண ஹெல்ப்பாக இருக்கும். நீங்கள் இந்த ஸ்டாக்கில் ப்ராஃபிட் பார்த்தீங்களா? எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் மேக் பண்ணீங்க? அதை டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேட்டடாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான செம்மையான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.